ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் நம்ம ரோசி மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுருச்சுன்னு சொல்லியிருப்போம். அதில் வந்து நம்ம ரோசி மாடு என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கோன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பா எவ்வளோ கமெண்ட்டு, எல்லோரும் கரெக்டாக நம்ம ரோசி மாடு வந்து கேர்ள் பேபி தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அப்படியே ஃப்ரைடே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கேர்ள் கன்றுக்குட்டி தான் வந்துருந்துச்சு, மகாலட்சுமியே வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் ஹாப்பி. நெத்தியில் பாருங்கள் பொட்டுலாம் வச்சு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே போன வீடியோவில் கெஸ் பண்ணி ஜெண்டர் என்னன்னு கமெண்ட் பண்ணவங்க எல்லோரும் நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு அழகான பேரை செலக்ட் பண்ணி கமெண்ட்டில் போட்டு போங்க. நம்ம கன்றுக்குட்டிக்கு வந்து அதுலேருந்து ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சிடலாம். மறக்காமல் நம்ம கன்றுக்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கன்றுக்குட்டி ஆல்ரெடி வெயிட்டிங், பேர் வைக்காமல் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நல்லா க்யூட்டாக குட்டியாக இருக்க மாதிரி கேர்ள் நேமாக சொல்லுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் டேவே நம்ம ஆடு வந்து ரொம்ப பலமாக கத்திட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு ஆட்டுக்குட்டி போட்டிருந்துச்சு. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்துகிட்டு போனாலே போதும், போடுற ஆடெல்லாம் ஒரே ஒரு குட்டி தான் போடும். இன்றைக்கும் ஒரு குட்டி தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த குட்டி ஏஞ்சி பால் குடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, நல்லா காஞ்சி போய். அப்புறமும் குட்டியே போடவே இல்லை. சரி ஒன்று தான் போல் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் நல்லா குட்டி நக்கி கொடுத்துட்டு இருந்தது. இது வந்து கேர்ள் பேபி ஃபஸ்ட்டு பிறந்தது. சரின்னு சொல்லி ஆட்டுக்கிட்டேருந்து இந்தாண்ட தனிமைப்படுத்தி தனியாக வந்து கட்டி வச்சிட்டோம். இன்னொரு குட்டி போடுற மாதிரினா இங்கேயே போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற ஆட்டுக்குட்டிலாம் பாருங்கள் மேலே ஷெட்டில் கட்டியிருக்கு. இப்போலாம் எப்போ மழை வருது அப்படின்றதே தெரிய மாட்டேங்குது. அதனால் மேலே பிடிச்சி கட்டிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து படுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் அப்புறம் ஃபஸ்ட்டு போட்ட குட்டியை வந்து தனியாக படுக்க வச்சிட்டோம். அப்புறம் பாதி குட்டி வெளியில் வந்துருச்சு. திடீர்னு ஏஞ்சி இன்னொரு குட்டியை தேடிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கால் மட்டும் தெரியுது இன்னொரு குட்டிக்கு. அப்புறம் குட்டியை தூக்கி பக்கத்தில் விட்டோன்னதே அடுத்த குட்டியே போடுது. அடுத்த குட்டி போடுமா என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஆடு வந்து இந்த ஆடு வந்து போன தடவை மூணு குட்டி போட்டிருந்துச்சு. இந்த தடவை எப்படியும் ஒரு ரெண்டாவது போடுன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது என்னடானா பாதி குட்டி வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னொரு குட்டியை பிடிச்சி நக்கிட்டு இருக்கு. ஒரே பாசம் தான் அந்த முதல்ல பிறந்த குட்டி மேலே. அப்புறம் இது போடாத போலன்னு சொல்லிட்டு இறங்குடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த குட்டிக்கு ஆல்மோஸ்ட் நான் தான் டெலிவரி பார்த்தேன், அதை பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தலையும் ரெண்டு காலும் வந்துச்சு. இந்த ஆட்டுக்குட்டி வந்து அவங்க அம்மா கிட்டே போனதும் அந்த அவங்க அம்மா வந்து இந்த ஆட்டுக்குட்டியை கொஞ்சிட்டு இருக்கு. இந்த குட்டியை வந்து போடவே இல்லை. அப்புறம் நாங்களே பிடிச்சி வெளியில் எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவதாக பிறந்தது வந்து பாய் பேபி. இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து அந்த ஆடு வந்து கவனிக்கவே இல்லை. அப்புறம் நாங்களே தான் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டோம். அந்த வழவழப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டா தான் மூச்சு விடும்.
இந்த ஆட்டோட பேர் வந்து வைட்டி. இந்த ஒயிட்டிக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் பேபி மேலே தான் அவ்வளோ பாசம், பையனை கண்டுக்க கூட இல்லை. அப்படியே இந்த ஆட்டுக்குட்டிக்கும் என்ன பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு பாய் ஒரு கேர்ள், இதுக்கு வந்து ஜோடியாக நேம் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்களில் வந்து ஒரு நாலு பேரை வந்து சேல்ஸ் பண்ணியாச்சு. நாலு பாய்ஸ் வந்து கிளம்பிட்டானுங்க. ஆடி மாதமே வந்து சேல் பண்ணியாச்சு. ஏன்னா ஏன் நிறைய பாய்ஸ் இருந்தானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரோட ஒருத்தர் அடிச்சிக்கிறானுங்க. இவன் மட்டும்தான் இப்போ நம்ம வீட்டில் இருக்கான். மீதி வீடியோவில் தெரியிறவனுங்க எல்லாமே சேல்ஸ் பண்ணியாச்சு. இவனுக்கு தாடி இருக்கனால இவனை விட்டு வச்சுருக்கோம். இவன் தான் வீட்டுக்கு ஒரே கிங்கு இப்போதைக்கு. பெரிய பசங்க நாலு பேருமே சேல்ஸ் பண்ணியாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டி புதுசாக பிறந்த ரெண்டு ஆட்டுக்குட்டிக்கும் என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடியாக நேம் வைக்கிற மாதிரி ஒரு பாய் நேம் ஒரு கேர்ள் நேம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நம்ம மாதிரி நம்ம ரோசி மாட்டோட கன்றுக்குட்டிக்கும் வந்து ஒரு கேர்ள் நேம் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதுங்க மூணு பேர்த்துக்கும் நேம் வச்சிடலாம். அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்ருக்கீங்க கன்றுக்குட்டி மாடுங்களோட அப்டேட்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுடுறேன். நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் போட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுடுறேன். விரைவில் நம்ம வீட்டில் இருக்க கன்றுக்குட்டிங்க மாடுங்களோட அப்டேட்லாம் எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம மாடுங்கள்லாம் வந்து தீனிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து எந்த மாடு கன்றுக்குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட பெஸ்ட்டான ஒரு சில வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.